ஒரு ஊர்ல சுதாகர் அப்படிங்கிற முடி திருத்துறவன் இருந்தான். அவன் சாதாரண புத்திசாலி கிடையாது, ரொம்பவும் புத்திசாலி. அவனுக்கு சரியா முடி வெட்ட வராது. ஆனா பேசி பேசி ஆளை கவுத்துருவான். அப்படி வந்தவங்க எல்லாரையுமே சமாளிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தான். ஊர்ல ஒரு இடத்துல முடி வெட்டுற கடையை வச்சுக்காம சைக்கிளை ஏறி உக்காந்துக்கிட்டு முடி வெட்டுறமா முடி வெட்டுறேன் அப்படின்னு ஊரெல்லாம் அவன் சுத்திக்கிட்டே இருப்பான். அப்படி முடி வெட்டணும்னு இருக்கிறவங்க எல்லாருமே அவனுடைய பேச்சுல மயங்கி அவங்க வீட்டுக்கிட்டேயே முடிய வெட்டிப்பாங்க. ஆனா அது அவனுடைய பொண்டாட்டி வைதேகிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏயா தினமும் இப்படி சைக்கிளை சுத்திக்கிட்டு முடி வெட்டுறமா முடி வெட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு போறியே, அது நல்லா இருக்கா சொல்லு? நல்லா இருக்கிறதுனால தானே வைதேகி தினமும் ஊர் முழுக்க சைக்கிளை சுத்துறது. எனக்கு மட்டும் இது சுத்தமா பிடிக்கலங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பேசுறாங்க தெரியுமா? வைதேகி புருஷன் ஊர் முழுக்க முடி வெட்டுற முடி வெட்டுறன்னு சைக்கிளை சுத்தலனா அவங்களால பொழப்பு நடத்த முடியாதுன்னு சொல்லும் போது எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? என் மேலையா கிண்டல் பண்ண அவங்க மேலையா? உங்க மேலதான். ஐயோ, அவங்க என்ன சொன்னாலும் அது பெருசா எடுத்துக்காத வைதேகி. முக்கியமா அவங்க மேல கோவப்படாத. அவங்க நம்மள பேசி கஷ்டப்படுத்தினாலும் நம்மள கிண்டல் பண்ணாலும் நாம மட்டும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். உனக்கு எவ்வளவு சொன்னாலும் செவடங்காதுல சொன்ன மாதிரி தான் அப்படின்னு இப்ப நீ சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது. முதல்ல நாம ஒண்ணு யோசிக்கணும் வைதேகி. எதை பத்தி அந்த அளவுக்கு யோசிக்கணும்? நமக்குள்ள நம்ம பேசிக்கலாம். என்னது நமக்குள்ள நாம பேசிக்கிறது? உன் மனசுல கைய வச்சு சொல்லு. எனக்கு நல்லபடியா முடி வெட்டுறதோ இல்ல கோடு போடாம தாடி எடுக்கிறதோ வருமா? எதுவும் வராது. முடி வெட்ட சொன்னா தலையில ஒரு பாத்திரத்தை கவுத்து சுத்தி இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி விட்டுருவ. அதுவே தாடி எடுக்க சொன்னா கையெல்லாம் நடுங்கி தாடி எடுக்கிறதுக்குள்ள அவங்க முகத்துல அவ்வளவு கோடு போட்டு வைப்ப. அப்படி இருக்கும்போது நீ சொல்ற மாதிரி ஊருக்கு நடுவுல ஒரு கடையை வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு சொல்லு. கடையை வச்சா நாலு பேரு கடைக்கு வருவாங்க. நீ நல்லா பண்ணலன்றதுனால ஒருத்தனுக்கு கோவம் வரும், இன்னொருத்தனுக்கு ரொம்ப கோவம் வரும். அப்புறம் எல்லாரும் மொத்தமா சேர்ந்து கட்டி போட்டு அடிப்பாங்க. அதுக்குதான் வைதேகி நான் எல்லாரும் வீட்டுக்கும் போய் அவங்க கிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்து அவங்கள மயங்க வச்சிடுறேன். அதனால எனக்கு பொழப்பு நடக்குது, அவங்க எனக்கு காசும் கொடுக்கறாங்க. நாம ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கோம். என்னமோன்னு நினைச்சேன், உனக்கும் அறிவு இருக்கியா? சரி இரு, டப்பாவை கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆ, சொல்ல மறந்துட்டேன், வெட்டின முடியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கல்ல, பை ரொம்பி போச்சு. இப்ப அதை என்ன பண்றது? அத பத்தி நான் பாத்துக்கிறேன் வைதேகி, நீ போய் சவரன் டப்பா எடுத்துட்டு வா. வைதேகி உள்ள போனா. சுதாகர் வெளியில வந்து சைக்கிள்ல உக்காந்துக்கிட்டான். சவர டப்பாவை எடுத்துட்டு வந்து வைதேகி சைக்கிள் பின்னாடி வச்சான். அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அங்கிருந்து கிளம்புனான்.
சவரம் செய்யறவன் வந்திருக்கமா, சவரம் செய்யறவன் எல்லாருக்கும் அழகா முடி வெட்டுறேன், கோடு விழாம தாடி எடுக்கிறேன், வாங்கய்யா வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் ஊர் பஞ்சாயத்து கிட்ட வந்தான். அங்க நிறைய பேர் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு ஒரு அதிகாரி மேடையில நின்னுக்கிட்டு இருந்தான். சுதாகர் சைக்கிள் அங்கே நிப்பாட்டிட்டு விவசாயி கிருஷ்ணய்யா கிட்ட வந்தான். யாரு கிருஷ்ணய்யா இது? யாரோ அதிகாரியாமா, நம்ம கிட்டால பேசணும்னு சொன்னாராம். ஊர் தலைவர் எங்களை வர சொன்னாரு. இன்னும் அவங்க எதுவுமே பேசவும் இல்ல. நாங்க எல்லாரும் வந்துட்டோம். அவரை பார்த்தா அதிகாரி மாதிரியே தெரியலையே. உனக்கு சரியா சவரம் பண்ணவே வராது, அவன் அதிகாரி இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? கிருஷ்ணய்யா, உன்கிட்ட பேசி ஜெயிக்கிறது கஷ்டம்தான் தெரியுதுல, அமைதியா நின்னு பாரு. இங்க பாருங்க ஜனங்களே, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவேன். ஒரே தடவை தான் சொல்லுவேன், இன்னொரு தடவை சொல்ல மாட்டேன். சொல்லும் போதே ஒழுங்கா கேட்டுக்கோங்க, இல்லனா உங்க எல்லாருக்கும் தான் பெரிய ஆபத்து. நான் சொல்லும் போதே கவனமா கேட்டுக்கோங்க, அப்புறம் போய் ஆபத்துல மாட்டிக்காதீங்க. ஐயா அதிகாரி ஐயா, முதல்ல என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க. இங்க பாருங்க, வீட்டு வரி வயல் வரி அதிகமான விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க யாரும் கட்டல, எல்லாரும் அதை அப்படியே விட்டுட்டீங்கல்ல. இப்ப அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு எச்சரிக்கை வந்திருக்கு. வீட்டு வரி வயல் வரி கட்டாதவங்களுடைய விளைச்சலை ஜப்தி பண்ண போறோம். அதை கேட்ட ஊஜனுங்க எல்லாரும் கோவமா சத்தமா கத்துனாங்க. அமைதியா இருங்க, எதுக்காக எல்லாரும் கத்துறீங்க? பொறுமையா இருங்க. கத்துறதுனால எதுவும் மாறாது. அந்த அதிகாரி என்ன சொல்றாரோ அதை முழுசா கேளுங்க. நீங்க கோவப்படுறதுனாலயோ அவசரப்படுறதுனாலயோ ஒன்னும் ஆக போறதில்ல. நீங்க யாருமே வரி கட்டல அப்படிங்கறதுனால உங்க எல்லாருடைய விளைச்சலையும் கொண்டு வந்து என்னுடைய வயல்ல கொட்டுங்க. நான் வந்து யாரோட விளைச்சல் எவ்வளவு இருக்கு அப்படின்னு புத்தகத்துல எழுதிக்கிறேன். கிளம்புங்க. ஐயா அதிகாரி ஐயா, எங்க வயல்ல ஒரு மூலையில ஒரு புத்து இருக்குங்க. அந்த புத்துல ஒரு பாம்பு இருக்குங்க. நாங்க எல்லாரும் நாகதேவதையா நினைச்சு கும்பிடுறோங்க. அது தலைவருக்கு தெரியுங்க. ஆமாங்க, வெங்கட்டையா என்னுடைய சொந்தம்தான். அவன் வயல்ல விளையிற விளைச்சல நாகதேவதைக்கு கொடுப்பான். நாகதேவதை திரும்ப அவனுக்கே கொடுத்துரும். அதனால அவனுடைய வயல்ல இருக்கிற விளைச்சலை மட்டும் ஜப்தி பண்ணாதீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ஓ அப்படியா, புத்து நாகதேவதைன்னு சொல்றீங்க. உங்க நம்பிக்கைய நானும் மதிக்கிறேன். வெங்கட்டையா விளைச்சலை தவிர மத்தவங்க எல்லாரும் அவங்க விளைச்சலை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொன்னதுமே ஊர்க்காரங்க எல்லாருமே அவனை திட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. ஆனா சுதாகருக்கு மட்டும் ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தோணுச்சு. அப்ப அவன் கிருஷ்ணய்யா கிட்ட, கிருஷ்ணய்யா, இந்த ஆள் பேசினதுக்கு அப்புறம் உனக்கு என்ன தோணுது? அந்த புத்து என் வயல்ல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நாகதேவதையோட பேரை சொல்லி விளைச்சலை நானே எடுத்துக்கிட்டு இருப்பேன். விளையிற விளைச்சல் எல்லாத்தையுமே இப்படி வீட்டு வரி வயல் வரின்னு வாங்கிக்கிட்டா அப்புறம் நாங்க என்னத்தை தான் சாப்பிடுறதா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணய்யா அங்கிருந்து போயிட்டாரு. பத்து நிமிஷத்துக்கு சுதாகருக்கு எதுவுமே தோணல. சைக்கிள்ல ஏறி சவரம் செய்யற சவரம் செய்யறேன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். ஊர்ல எல்லாருமே வீட்டு வரி வயல் வரி பேரை சொல்லி விளைச்சல ஜப்தி செய்யறத பத்தி பேசி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. சுதாகரும் அதே வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தான். என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க? சுதாகர் நடந்தத சொன்னான். ஐயோ, இப்ப எப்படி?
அதான் என்ன பண்றதுனே புரியல வைதேகி. நீங்க எதுக்குங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க? நீங்க புத்திசாலி தானே? உங்க அறிவால இந்த ஊர்ல இருக்கிறவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாதா என்ன? எவ்வளவு யோசிச்சாலும் என்ன பண்றதுன்னு தோண மாட்டேங்குது வைதேகி. அப்படின்னா நேரா நீங்களே தலைவர்கிட்ட போங்க, சவரம் பண்றேன்னு சொல்லி பேசி பாருங்க. எப்படியோ யாரோ விளைச்சல திருட நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா வரலாம்ல? ஆமா வைதேகி, இந்த யோசனையும் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சைக்கிள்ல சவர டப்பாவை வச்சுக்கிட்டு தலைவரோட வீட்டுக்கு போனா சுதாகர். அப்பதான் குறுக்குல ஒரு பாம்பு போச்சு. சுதாகர் அப்படியே நின்னுட்டான். பாம்பு, நாகதேவதை. அப்பதான் சுதாகருக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. அந்த சைக்கிள் அவன் ஆத்தங்கரையோரமா போனான். அங்க ஒரு பெரிய மரத்துல நிறைய பிசின் இருந்துச்சு. அந்த பிசின் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து முடி இருக்கிற மூட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு முன்னாடி அவன் உக்காந்துகிட்டு இருந்தான். கொஞ்சம் நேரம் ஆச்சு. அந்த முடியை வச்சு கிரீடம் இருக்கிற பாம்பு மாதிரி ஒரு உருவத்தை அவன் தயார் பண்ணான். அதை பார்த்து வைதேகி ஆச்சரியப்பட்டான். நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பாம்பு தான் வைதேகி நம்ம ஜனங்க எல்லாரையும் காப்பாத்த போகுது அப்படின்னு விடிய காலையில எழுந்திருச்சு போய் விளைச்சல் இருக்கிற அந்த அதிகாரியோட வயல்ல அந்த பாம்பை வச்சான். காலையில விவசாயிங்க எல்லாருமே அந்த வயலுக்கு வந்தாங்க. அங்க கிரீடத்தோட இருக்கிற அந்த பாம்போட உருவத்தை பார்த்து அவங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டாங்க. எல்லாருமே என்னடா இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எதுவும் தெரியாத மாதிரி சுதாகர் அங்க வந்தான். சுதாகரும் கையெடுத்து கும்பிட்டான். அதுக்குள்ள அதிகாரி, தலைவர், வெங்கட்டையா எல்லாருமே வயலுக்கு வந்தாங்க. என்னோட வயல்ல நாகதேவதையோட உருவமா? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஒழுங்கா அந்த நாகதேவதையோட உருவத்தை அங்கிருந்து எடுங்க. மன்னிச்சிடுங்க அதிகாரி ஐயா, எங்களால நாகதேவதையோட சிலையை எடுக்கவும் முடியாது, அதை தொடவும் முடியாது. என்ன ஆனாலும் வரிக்கு கீழே உங்க விளைச்சலை நான் எடுத்துக்க தான் போறேன். அப்படி எப்படிங்க ஐயா எடுத்துப்பீங்க? நேத்து தானே வயலு புத்து நாகதேவதை உங்க நம்பிக்கையை நான் வீணாக்கல, நானும் நம்புறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து நான் நம்ப மாட்டேன் எடுங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுல எது உண்மை? நேத்து பஞ்சாயத்துல சொன்னது உண்மையா, இல்ல இப்ப இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது உண்மையா? என்ன இக்கட்டுல மாட்டி விட்டுட்டலடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இப்ப இங்க என்ன பேசினாலும் சண்டை தான் நடக்கும். சொல்லுங்க அதிகாரி ஐயா, வெங்கட்டையாவோட வயல்ல நாகதேவதை விளைச்சல் எடுத்துக்கிட்டு அவனுக்கே திரும்ப கொடுக்கற மாதிரி இப்போ உங்க வயல்ல இருக்கிற இந்த நாகதேவதை விளைச்சல் எடுத்துக்கிட்டு யாரு விளைவிச்சாங்களோ அவங்களுக்கே கொடுக்கலாம் இல்லையா? அப்படி சுதாகர் சொன்னதும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆமா ஆமா, நாகதேவதை எப்பவுமே எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாப்பாங்க, அவங்க கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அதிகாரியும் அமைதியாயிட்டான். எல்லாரும் கேட்டுக்கோங்க, நாகதேவதை உருவம் இருக்கிற இந்த வயல்ல நாகதேவதைக்கு நாம கோவில் கட்டணும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் விளையிற விளைச்சல்ல ஒரு படி விளைச்சல அம்மாவுக்கு கொடுக்கணும், சரியா? அதுக்கு ஊஜனுங்க எல்லாரும் சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதிகாரியும் தலைவரும் அங்கிருந்து போயிட்டாங்க. எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சுதாகர் ஊருக்காரங்க கிட்ட உண்மை என்னங்கிறத சொன்னான். அப்ப எல்லாருமே அதை கேட்டு சந்தோஷப்பட்டு சுதாகர் செஞ்ச உதவிக்கு நன்றியோட இருப்போம்னு அவனை இன்னும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சுதாகர் மட்டும் அவனுக்கு சரியா தெரியாத முடிவெற்ற தொழிலையே செஞ்சுக்கிட்டு அந்த ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான்.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.
பெரும் தீனியான சாவித்திரம்மா தன்னோட பேத்தியான சாந்தினிய கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போது வீட்டு அக்கம் பக்கம் வெளியில மரத்துக்கடியில எங்கேயுமே யாருமே இருக்கல. ஊருக்குள்ள எல்லாரோட வீட்டு கதவு சாத்தி இருந்தது. என்னம்மா சாந்தினி, ஊருக்குள்ள யாருமே காணோம்? பாட்டி, உங்களுக்காக பயந்துகிட்டு தான் எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு புழு பூச்சியும் காணோம். பாட்டி, மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, புழுவ பூச்சிக்கு கூட உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சு போல. பேசினது எல்லாமே போதும், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு வழிய பாரு. பாட்டி, உங்களுக்காக காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க ஒரு நாளாச்சு என்னை பத்தி யோசிக்கிறீங்களா பாட்டி? எனக்கு மட்டும் அம்மா இருந்திருந்தா எனக்கு பிடிச்சது சமைச்சு கொடுத்துக்கிட்டு புது துணி வாங்கி கொடுத்துக்கிட்டு என்ன படிக்க வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. சாந்தினி கவலையோட சொன்னப்போ பாட்டி எதுவுமே பேசாம நின்னுக்கிட்டாங்க. ஆ பாருங்க, நான் ஏதாவது கேட்டா இப்படிதான் பொம்மை மாதிரி நின்னுக்கிறது. அப்புறமா பேத்தி, நான் உன்னை பத்தி தாண்டி கவலைப்படுறேன், உனக்காக தான் நான் இருக்கேன்னு டைலாக் எல்லாம் பேசுறது. ஆனா எனக்காக நீங்க எதுவுமே செய்யறது இல்ல. நீங்க சாப்பாடு கிடைக்கலன்னு நின்னு இருக்கீங்க. அது எப்படி கண்டுபிடிச்சிட்ட? நான் பிறந்ததுல இருந்து உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன்ல, நீங்க எதுக்காக கவலைப்படுவீங்க, எதுக்காக இப்படி நிக்குவீங்கன்னு எனக்கு தெரியாதா? அப்போ சாவித்திரம்மா சாந்தினிய கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள முன்னாடி போனாங்க. அப்போ வழியில சுந்தரையா மாஸ்டரை பார்த்தாங்க. சுந்தரையாவுக்கு இவங்கள பத்தி தெரியாது. ஐயா, யார் நீங்க? நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற வாத்தியாரு. ஐயா, நான் உங்களை பாக்குறதுக்காக தான் உங்க வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன். என்ன பாக்குறதுக்காகவா? எதுக்கு? ஐயா, என் பேத்தி படிடி ஸ்கூலுக்கு போன்னு சொன்னா போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. அதுக்குதான் உங்ககிட்ட வந்தா கொஞ்சம் வயிறு நிறைய அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அவளுக்கு புத்தி சொல்லுவீங்கன்னு அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினி பாட்டிய பார்த்தா. பாட்டி, நீங்க சாப்பிடணும்னு என்னையே அடமான வைக்க பாக்குறீங்களா? இருங்க இருங்க, நீ சாதாரணமானவ கிடையாது, நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுற கேள்வி. இரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் பாரு. என்னங்கம்மா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சரி சரி வாங்க, என் கூட எங்க வீட்டுக்கு போலாம். சார், இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் வரோம். ஏண்டி அப்படி சொல்ற? ஐயா எவ்வளவு பாசமா கூப்பிடுறாரு, நம்ம போலனா அவர் மனசுக்கு கஷ்டமா இருக்காதா? ஐயா நீங்க போங்க, பின்னாடியே வரேன். இப்படி சாவித்திரமா சாந்தினியை கூட்டிக்கிட்டு சுந்தரையா வீட்டுக்கு போனாங்க. சுந்தரையா வீட்டுக்கு போன உடனே அவங்களே ஸ்வயமா கிச்சனுக்கு போய் எவ்வளவு சாப்பாடு வேணும் மொத்த சாப்பாடை போட்டுக்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால சுந்தரையாவும் அவங்க பொண்டாட்டியும் பயந்துகிட்டு வீட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க சாவித்திரம்மானால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைய எதிர்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ரொம்ப கவலையோட இருந்த இவங்க ஏதாவது ஒரு வழிய காட்டு அப்படின்னு சாந்தினிக்கிட்டே போனாங்க.
என் பாட்டி செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லபடியா சமைச்சு சாப்பிடுங்க. எங்க பாட்டிய நான் வீட்டை விட்டு வெளியே வராத மாதிரி பாத்துக்கிறேன். இப்படி சாந்தினி வீட்டுக்கு வந்து பாட்டிய ஒரு சேர்ல போட்டு கட்டி போட்டுட்டா. பாட்டி, நீங்க அதிகமா தீனி திங்கிறதுனால இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உதயிக்கிற சூரியனை இந்த பூமிக்கு வராத மாதிரி தடுக்க முடியுமா? அப்படிதான் இந்த பாட்டியையும் உன்னால தடுக்க முடியாது. பாட்டி, அதிகமா பேசாதீங்க. வாயை மூடலான்னு தான் பார்த்தேன். சரி, கட்டி போட்டிருக்குமே வாயையாச்சு விட்டு வைக்கலான்னு தான் சும்மா இருக்கேன். அனுமார் பசிய தாங்க முடியாம அந்த அசுரனையே முழுங்கிட்டான். அதே மாதிரிதான் என்னால பசிய தாங்க முடியாது. நீ என்ன பண்ணாலும் நான் எப்படியாவது வெளியே வந்துருவேன். பாட்டி, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? அதுக்குதான் கம்மு போட்டு சேர வச்சு அந்த சேரை ஒட்டி வச்சு உங்களுக்கு கட்டி போட்டிருக்கேன். நீங்க என்னதான் பண்ணாலும் நீங்க உக்காந்து இருக்கிற அந்த சேரு அங்கிருந்து அசையாது. அதுவும் இல்லாம உங்க கைய கட்டி போட்டிருக்கல, உங்களால எதுவுமே செய்ய முடியாது. என்ன எண்ணத்தை படிச்சிருக்கடி பொண்ண, உன்னை விட்டுட்டு சாப்பிட போறேன்னு உனக்கு வயித்தெரிச்சல். நீங்க என்ன சொன்னாலும் சரி பாட்டி, நேத்து ஜானகி அம்மா வீட்டுக்கு போய் நீங்க செஞ்ச காரியம் நீங்க மறந்துட்டீங்க போல. நான் என்னடி பண்ண? நான் எதுவுமே பண்ணல. எல்லாம் எனக்கு தெரியும் பாட்டி. அவங்க வீட்டு மாங்காய் மரத்துல ஏறி அதுல இருக்கிற பழத்தை எல்லாம் பறிச்சு சாப்பிட்டுருக்கீங்க. வயிறா என்ன பாட்டி, அவ்வளோ பழத்தை உங்களால எப்படி சாப்பிட முடிஞ்சது? இல்லடி அம்மா, அவங்க என்னவோ உங்ககிட்ட பொய் சொல்லிருக்காங்க. நீ ஏன் யோசிச்சு பாரு, பாட்டினால அந்த மரத்து முழுக்க இருக்கிற பழத்தை சாப்பிட முடியுமா? பாட்டி, உங்களை பத்தி தெரிஞ்சதுனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, பேசுனது போதுண்டி, கயிறு அவுத்து விடுறி. பாட்டி, கண்டிப்பா உங்க கயிறை அவுத்து விடுறேன். எப்ப தெரியுமா? இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க நல்லபடியா சமைச்சு சாப்பிட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுகி வச்சதுக்கு அப்புறம். ஐயையோ, என்ன பொண்ணுடி, சின்ன வயசுல இருந்து குழந்தைன்னு உன்னை வளர்த்ததுக்கு நீ காட்டுற நன்றி கடன் இதுதானா? இப்படி சாவித்திரம்மா எவ்வளவுதான் வேண்டிக்கிட்டாலும் சாந்தினி அவங்க பாட்டிய விடவே இல்ல. அவ வெளிய வந்து டங்குரா அடிக்கிற மல்லையாவ பார்த்தா. என்னம்மா சாந்தினி, டங்கூரத்தை ஆரம்பிச்சிருதா? ஆ தாத்தா, சரிங்க தாத்தா. நான் எங்க பாட்டிய அந்த பக்கம் இந்த பக்கம் நகராத மாதிரி கட்டியா சேர்ல வச்சு கட்டி வச்சிருக்கேன். நீங்க பயப்படாம டங்குரத்தை அடிங்க. சரி சரிம்மா, இந்த ஊரு ஜனங்களுக்கு இன்னைக்கு பெரிய பண்டிகை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள டங்குரத்தை அடிக்க ஆரம்பிச்சான். கேட்டுக்குங்கப்பா கேட்டுக்குங்க, சாந்தினி அவங்க பாட்டிய வீட்டுக்குள்ள கட்டி போட்டு வச்சிருக்கா. அதனால நீங்க என்னென்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடுங்க.
இந்த மாதிரி டங்கூரத்தை கேட்ட உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே சந்தோஷத்தோட சிக்கன் மட்டன் அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சமையலையும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஊருக்குள்ள ஜனங்க சமைச்சுக்கிட்டு இருக்கிற வாசனை சாவித்திரி பாட்டிக்கு ஜன்னல் மூலியமா வந்துச்சு. அடடே, என்னோட பேத்தி டங்கூரம் அடிக்கிற மல்லையா கிட்ட சொல்லி என்ன கட்டி போட்டிருக்கிற விஷயத்த ஊருக்குள்ளெல்லாம் சொல்லிட்டா போல. அதுதான் எல்லாரும் வீட்டுல தடபுடலா சமைக்கிறாங்க. அந்த வாசனை என் மூக்க தாண்டி வருதே. எனக்கு கொடுக்காம சாப்பிடுறீங்கல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் வயிறு வலி வரணும், கை காலு விளங்காம போகணும், உங்க வீட்டுல இருக்கிற ஆடு மாடைய கூட யாராவது திருடிட்டு போயிடணும், உங்க வீட்டுல இருக்கிற பொருளுங்க எல்லாமே நாசமாகணும். பாட்டி ஊரு ஜனங்களுக்கு சாபம் விடுறத கேட்டு சாந்தினி, ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? பின்ன எனக்கு கொடுக்காம எல்லாரும் நல்லா சமைச்சு சாப்பிடுறாங்கல்ல. பாட்டி, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம சாப்பிடுறாங்கன்னு எல்லாரையுமே திட்டுறீங்களே, அவங்க எல்லாம் நல்லா சமைச்சு வச்சப்ப அவங்க வீட்டுக்கு போய் திருடி சாப்பிடுறீங்களே, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் அவங்க கவலைப்பட்டாங்களே தவிர உங்களை ஏதாவது சொன்னாங்களா? உங்களாலேயே அவங்க எல்லாரும் நல்லா சமைச்சு சாப்பிடுறதையே நிறுத்திட்டாங்க தெரியுமா? நீங்க பண்றது சரியா பாட்டி? நான் எவ்வளவு நாள்னு தான் என்னோட பசிய தாங்கிக்கிட்டு இருக்கிறதுமா? இங்கே பாருங்க பாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் பசியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாந்தினி படுத்து தூங்குனா. பாட்டி உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. பாட்டியோட எதிரிலேயே ஒரு மண்பானை இருந்தது. அவங்க காலுகிட்ட ஒரு கிளாஸ் இருந்தது. இந்த கிளாஸை எடுத்து அந்த பானைக்கு எட்டி உதைச்சேன்னா அந்த பானை தண்ணி உடஞ்சு போய் நான் உக்காந்து இருக்கிற சேருக்கடியில வரும், அப்போ கம்மெல்லாம் விட்டுரும் அப்படின்னு யோசிச்ச கிழவி அவங்களோட கால்ல அந்த கிளாஸ எட்டி உதைச்சாங்க. உடனே பானை உடஞ்சு போய் தண்ணி வீடு முழுக்க வந்துச்சு. இப்படி தண்ணி எல்லாம் சேருக்கடியில வந்ததுனால உடனே கம்மு விட்டு சேரு நகர ஆரம்பிச்சிருச்சு. உடனே கிழவி வீட்டை விட்டு தப்பிச்சு ஊருக்குள்ள வந்துருச்சு. ஓஹோ, என்னோட பேத்தி என்ன கட்டி போட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லாரும் தடபுடலா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்னை பத்தி உங்களுக்கு தெரியல, இதோ வரேன் வரேன், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு ஒரு ஜன்னல்ல இருந்து அவங்க வீட்டுல சாப்பிடுறத எட்டி பார்த்துச்சு. உடனே அந்த வீட்டுக்காரிக்கு கோவம் வந்து வெளியே வந்து பாட்டிய திட்ட ஆரம்பிச்சா. உடனே பாட்டி கண்ணீர் விட்டு நின்னாங்க. பாட்டி பாட்டி, எங்க இருக்கீங்க பாட்டி? எவ்வளோ நேரமா உங்களை தேடிக்கிட்டு வரேன், எங்க போனீங்கன்னு தெரியலையே. ஐயோ, இந்த பாட்டிய கட்டி போட்டாலும் எப்படியோ தப்பிச்சுக்கிறாங்க. பாட்டி, ஏன் பாட்டி இப்படி பண்றீங்க? மத்தவங்க வீட்டை எட்டி பார்த்து ஏன் பாட்டி அவங்ககிட்ட திட்டு வாங்குறீங்க? இப்படி பண்றது தப்பு இல்லையா? தப்பு இல்லைன்னா சொல்லுங்க, நானும் உங்க கூட அவங்க வீட்டுக்கெல்லாம் சாப்பாடு கேட்டுக்கிட்டு வரேன். பாட்டி, நானு ஏற்கனவே ரெண்டு மூணு வீட்டு வேலைக்கு போறேன். அங்கிருந்து என்னால முடிஞ்சது உங்களுக்கு எடுத்துட்டு வந்து சாப்பிட கொடுக்கறேன்ல, அதுவும் உங்களுக்கு பத்தலனா சரி பாட்டி, இன்னையில இருந்து நான் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து அதில் உங்களுக்கு சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி கண்ணீர் விட்டாங்க.
சாந்தினிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பாட்டி இப்படி சொன்னாங்க. இங்க பாருமா, இனிமே நீ மட்டும் இல்ல, உன் கூட சேர்ந்து நானும் வேலைக்கு வரேன். இனிமே நான் உன்னை பாத்துக்கிறேன், என்ன மன்னிச்சிடுமா அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே சாந்தினி சந்தோஷப்பட்டா. ஆனா பாட்டி எதுக்காக வேலைக்கு போறேன்னு சொன்னாங்கன்னு சாந்தினிக்கு விஷயமே தெரியல.